Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், கனவு இருக்கும். வாழ்கிறதுக்குள்ளார நமக்குன்னு ஒரு சொந்த வீடு ஒன்று கட்டிடணும்னு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டன் பூட்டன் அப்பா சொத்து வச்ச சொத்துக்கள் இருக்கும். இருந்தாலும் எனக்கு ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். லோன் போட்டால் கூட லோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேங்ஷன் ஆகாது. இல்லை பார்த்திங்கன்னா அந்த அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எதுக்காவது ஒரு பணம் சேர்த்துட்டே வந்துட்டு இருப்பாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு வேறு ஒரு செலவு வந்து அந்த பணம் வந்து குறைஞ்சிரும். நாலு திசையும் ஒருத்தனை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா எப்படி இருக்கும்? எந்திரிச்சா கொட்டுறதும் உட்காந்தா முள் வைக்கிறதும் இப்படி இருக்கும்பொழுது ஒருத்தன் வீட்டின் கனவு எப்படியா இருக்கும்? வீடு கட்டுவதற்கான ஒரு மோடு சில பேருக்கு வந்து கனவாகவே இருக்கும். அந்த கனவு நினைவாகிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், கனவு இருக்கும். வாழ்கிறதுக்குள்ளார நமக்குன்னு ஒரு சொந்த வீடு ஒன்று கட்டிடணும்னு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டன் பூட்டன் அப்பா சொத்து வச்ச சொத்துக்கள் இருக்கும். இருந்தாலும் எனக்கு ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு அது கூட இருக்காது. அதுக்கான போராட்டம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும். வாடகை வீட்லேயே ஓடிட்டு இருக்கும் பொழுது எப்படியாவது ஒரு வீடு கட்டிட மாட்டோமா அப்படின்ற ஒரு கனவு இருக்கும். ஆனால் பார்த்திங்கனாக்கா ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். லோன் போட்டால் கூட லோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேங்ஷன் ஆகாது. இல்லை பார்த்திங்கன்னா அந்த அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எதுக்காவது ஒரு பணம் சேர்த்துட்டே வந்துட்டு இருப்பாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு வேறு ஒரு செலவு வந்து அந்த பணம் வந்து குறைஞ்சிரும், இல்லைன்னா கரைஞ்சிரும். இப்படி வீடு கட்டுவதற்கான ஒரு மோடு சில பேருக்கு வந்து கனவாகவே இருக்கும். அந்த கனவு நினைவாகிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலில் கொஞ்சம் சரணாகதியோடு இது என்ன செய்துவிடும் என்ற ஒரு அந்த ஒரு செகண்ட் தாட் இல்லாமல் ஃபஸ்ட் தாட்லேயே நம்ம வந்து இது வேலையை முடித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தையும் ஒரு செய்தியையும் நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடல் தாண்ட முடியாது. எவ்வளோ பணம் இருக்கும், பொருள் இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கால டக்குன்னு போயிட்டு கடல் தாண்டி ஒரு வேலைக்காகவோ இல்லை ஏதோ போக முடியாது, ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதான் சொல்லுவாங்க, இந்த கடல் தாண்டுவதற்கான சில விஷயங்கள் ஜாதகத்தில் சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. எதுக்காக நான் இதை இப்போ சொல்கிறேன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். அதேமாதிரி வீடு கட்டுறதுக்கும் அந்த மனை வாங்குவதற்கான ஒரு அதிர்ஷ்டமும் அதுக்கான ஒரு லீடு அண்டு மோடும் அது ஓப்பன் ஆகணும். ஸோ முக்கியமாக அந்த மூடு இருந்தால் மட்டும்தான் அந்த தாட்டுக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம மைண்டில் ஒரு எண்ணத்தை வச்சுட்டோம் அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விதை முளைத்து ஆலமரமாகி அது கனவாகி அது நினைவாகும். அதுக்கு சில காலங்களில் போகும். அந்த விதையை போட்ட உடனே சில பேர் அந்த விதை முளைக்காது, வெத்து விதையாக இருக்கும். இல்லையா அந்த விதை போட்டு வளரும் போதே சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா வெயில் அடித்து கருகிற மாதிரி கருகிரும். இல்லை வளர்ந்த கிளையாகும் பொழுது சில விஷயம் வெட்டப்படும். இப்படி தான் பல தடங்கள் வரும். இந்த ஒரு பரிகாரத்தை சரியாக செய்தோம் என்றால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த எண்ணத்திற்கு ஒரு வண்ணம் சேர்ப்பது போல் ஒரு உரம் போட்ட மாரி எந்த விதமான ஆபத்து இல்லாமல் நம்ம வந்து கட்டி முடிச்சிடலாம். அதாவது வெறுங்கையில் வந்து முளை போடக்கூடாது அப்படிம்பாங்க. சரி, வீடு கட்டணும்னு ஆசை இருந்தால் போதும், பணம் வேணாமா, அதுக்கான முயற்சி வேணாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக முயற்சி வேண்டும், பணம் வேண்டும், அதற்கான லீடும் வேண்டும். 4 திசையும் ஒருத்தனை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா எப்படி இருக்கும்? எந்திரிச்சா கொட்டுறதும், உட்காந்தா முள் வைக்கிறதும், இப்படி இருக்கும்பொழுது ஒருத்தன் வீட்டின் கனவு எப்படியா இருக்கும்? இதெல்லாம் தாண்டி வருவதற்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறோம். நம்ம அழகான ஒரு குண்டான், அதாவது சொல்லுவாங்களே அப்படி நீட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் அந்த தேங்காய் உள்ளே வைக்க முடியும். இதுக்கு தேவையானது ஒரு குண்டான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக அந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்குறோம் இல்லையா, சூரியனுடைய ஆதிக்கம், அதோடைய சக்தியும் வேண்டும். அப்போ அது சூரியனுடைய தானியம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு முக்கியமாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் சிம்பிள், கோதுமை. இந்த கோதுமையை என்ன பண்ணுறீங்க, கழுத்தளவில் வச்சுட்டு அது உள்ளார ஒரு தேங்காய் வச்சுருங்க. தேங்காய் வச்சுட்டு கோதுமையை போட்டாலும் சரி, கோதுமையை போட்டு வச்சுட்டு உங்களை இரு கைகளையும் அது மேலே வச்சுக்கணும். இதான் பூஜை ரூம்னா பூஜை ரூமுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உருளி குண்டா மாதிரி வச்சுக்கோங்க. தேங்காய், அந்த தேங்காய் வந்து பெரிய ஒரு அண்டம், தேங்காவை அப்படி நிற்க வச்சிங்கன்னா அந்த 3 கண்ணு மேலே இருக்க மாதிரி இருக்கட்டும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே அந்த ஃபுல்லாக தேங்காய் கவர் ஆகிற அளவுக்கு அந்த குண்டான் வச்சுக்கோங்க. அந்த குண்டானுக்குள்ளே நம்ம போட வேண்டிய தானியம், அதான் சூரியனுக்கு முக்கியமான அதிபதி என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த கோதுமை. இந்த கோதுமையை ஃபுல்லாக பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. கோதுமை, தேங்காய், அவ்வளோதான் நமக்கு தேவையான விஷயம். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதை காலையில், இதுக்கு நாள் கிழமையே கிடையாது, நீங்கள் எப்போல்லாம் 2 கையை வச்சுக்கிட்டு நான் வீடு சீக்கிரமாக கட்டி முடிச்சிடணும், அவ்வளோதான், சிம்பிள். 2 கையை வச்சுட்டு அப்படி எடுத்துருங்க. அப்புறம் தட்டு வச்சு மூடிடுங்க. இதை நம்ம கரெக்டாக ஒரு 48 நாள் 48 டேஸ் செஞ்சுட்டு அந்த தேங்காவை கொண்டு போய் வீடு கட்டுறோமா கட்டலையா இந்த கணக்கெலாம் வேண்டாம், கண்டிப்பாக அதுக்கான ரூட் கிடச்சிரும். 48 நாள் நம்ம டெய்லி இது என்றைக்காவது சில விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் படும். ஊருக்கு போயிருப்பீங்க, வந்தோடனே திருப்பி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ தான் 1-2 நாள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, இல்லைன்னா ஒரு வாரம் பண்ணிட்டீங்க, ஒரு போகிறீங்க, முதலேருந்து பண்ணிக்கலாம். நீங்கள் கிட்டத்தட்ட 40 நாள் நெருங்கி வந்துட்டீங்க. 8 நாள்னாக்கா ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, 2-3 நாள் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஸோ சில பேர் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த விளக்கமான நாளில் வந்து கை வைக்க வேண்டாம். ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வைக்கலாம். ஸோ கண்டினியூவாக பண்ணால் நல்லது, விட்டு விட்டு பண்ணால் தப்பு கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், அதுக்குன்னு வேணுக்குனுமே விட்டுட்டு இன்றைக்கி அந்த நீங்கள் அலுப்பு பட்டுட்டு சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி இருக்கக்கூடாது. அங்கே தான் உங்களுடைய சரணாகதி இல்லை என்ற அர்த்தம். சரணாகதியோடய பண்ணும்போது தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து தள்ளி போக வேண்டிய சூழ்நிலை வரும்போது நீங்கள் அதில் கை வைக்க வேண்டாம். ஸோ கை வைக்கும் போது நீங்கள் வந்து அழகாக வச்சுட்டு மனப்பூர்வமாக சரணாகதியோடு கோதுமையில் நீங்கள் கை வைக்கும் பொழுது உங்களுடைய ஆறா, உங்களுடைய எண்ணம் கை மூலியமாக தான். ஒருத்தங்க நல்லாயிருன்னு சொன்னாலும் இதில் தான் வருது, பெரியவங்களோட பிளெஸிங்ஸ் மாதிரி தான். ஸோ உள்ளே வைக்கக்கூடிய தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிவைஸ்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் கண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள், மெய் கண்ட பொருள். நமக்கு மூஞ்சில் எப்படி ஒரு 3 கண் இருக்கோ அதே மாதிரி தேங்காயிலையும் உண்டு. ஒரு மனித இயக்கம், ஒரு மனிதனுடைய இயக்கம் எல்லாமே உயிர் சத்துலேருந்து உயிர் நாடிலேருந்து அத்தனையுமே வந்து அந்த தேங்காயில் இருக்குது. அதனால தான் தென்னை மரத்தை கூட தென்னை பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, ஒரு மனிதனுக்கான அத்தனை கூறுகளும் இருக்கும். ஸோ நமக்கோடு அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதான் அண்ட ரகசியம் கொண்ட பிண்ட ரகசியம்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கையில் வச்சு சீக்கிரமாக நான் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு சொல்லும் பொழுது நம்மளோட எண்ணம் பலித்தமாகும், எண்ணம் வண்ணமாகும், சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு இது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அந்த மேலே அந்த கோதுமையில் கை வச்சு நம்மளோட ப்ரேயர்ஸை வச்சுக்கிட்டே வந்துடுங்க. முடித்தோன்னே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்படி 48 நாள் முடித்த பிறகு இந்த தேங்காய் எடுத்துகிட்டு கொண்டு போய் பைரவர் கோயிலில் செதற தேங்காய் உடச்சிடணும். இந்த கோதுமை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து தானியங்களுக்கு காக்கா குருவிகள்லாம் போட்டுருங்க. தயவுசெய்து மரங்களில் போடுங்க. ரோட்டில் போடுறேன்னு போட்டு அதை வண்டி போட்டு அரைச்சிடக்கூடாது, அது மிகப்பெரிய பாவமாயிடும். ஸோ அந்த கோதுமையை நம்ம உணவாக கொடுத்துட்றோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய தானம் அப்படிங்கிறது. அதேமாதிரி இந்த தேங்காய் உடைக்கும் பொழுது நம்ம இந்த எல்லா விஷயங்களும் என் தடைகள்லாம் உடஞ்சிட்டு நான் என்ன கோரிக்கை வச்சேனோ அது நடந்துடணும் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துடலாம். இந்த பரிகாரம் வீடு கட்டுவதற்கு மட்டும்தான். சில பேர் வீடு கட்டி அடமானத்தில் போயிருக்கும், மீட்க முடியாமல் இருப்பாங்க. வீடு சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் கடனில் இருக்கும், பேங்க்கில் அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க, சிக்கலில் நிற்கும், மீட்க முடியாமல். ஸோ வீடு அப்படிங்கிறதுல இதில் வந்து நகையும் சேரும் தான். ஸோ இது வீடுக்குன்னு தெளிவாகவே எழுதியிருக்காங்க. வீடு, மனை, வாகனம், அந்த வாகனத்துக்கு கூட சேரும். ஸோ உங்களுக்கு என்ன ஆசையோ அதுலேயும் செய்யலாம். ஏதாவது முக்கியமான ஒரு வேலையில் இருந்திருக்கலாம், அத்தனைக்கும் இது பொருந்தும். வீடை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வீடு கட்டுறது தானே பெரிய விஷயமா இருந்தது. அதனால் வீட்டுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. உங்களுக்கு என்ன ஆசைப்பட்டாலும் நீங்கள் இப்படி செஞ்சால் நல்லது நடக்கும். 48 நாள். இப்படி 48 நாள் நம்ம முடித்த பிறகு நம்ம எண்ணத்தை டெய்லி என்ன பண்ணுறோம், நமக்கு நிலத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு நம்ம என்ன பண்ணோம், சூரியனுடைய அனுகிரகம் வேணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி உடச்சிக்கிட்டே வரும். ஸோ இப்போ நல்ல ஒரு சர்க்கியூட் கொடுத்த மாதிரி நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்போம். நம்மளோட எண்ணம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ போய் நம்ம என்ன பண்ணுறோம், பைரவருக்கு ஒரு செதற்காய் அடிக்கிறோம். எப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்க, அந்த தேங்காய் உடச்சிடக்கூடாது. அது அழகாக ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் சாமி ரூம்லேயே வச்சுருங்க. வேறு ஒரு தேங்காவை எடுத்து நம்ம பைரவருக்கு வந்து இந்த என்னுடைய பிரச்சனைகள்லாம் அந்த தேங்காய் சிதற மாதிரி உடஞ்சி சிதறிடணும். நான் வந்து அழகான ஒரு வாழ்க்கையை தொடங்க போகிறேன் என்னுடைய வீட்டில், அதுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பைரவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு அதே பைரவருக்கு விளக்கு போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ இதான் வந்து பூரண பூரணகதி அழகாக. அப்போ அந்த 48 நாளும் இந்த கோதுமையிலே இருக்கக்கூடிய தேங்காய் மிகப்பெரிய டிவைஸாக நம்மளுடைய எண்ணத்தையும் அந்த தேங்காயும் கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய சக்தி. அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம், 48 நாள் கழித்து அந்த கோதுமையை எடுத்து காக்கா குருவிகளுக்கு போட்டுடுறோம். அந்த தேங்காவை ஒரு மஞ்சள் துணியில் கடித்து நம்ம அப்படியே வச்சிடுறோம். அதை நம்ம அதை வந்து உடைக்கவோ இல்லை வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அப்படியே பத்திரமா வச்சுருங்க. இன்னொரு தேங்காய் கடையில் போய் வாங்கிட்டு அந்த தேங்காவை தான் நம்ம பைரவர் கோயிலில் போய் உடைக்கணும். 48வது நாள் முடியுது பார்த்திங்கன்னா அன்றைக்கே இது பண்ணிவிடுங்க. பைரவர் கோயிலில் போயிட்டு நீங்கள் அதை உடைச்சிட்டு அதே பைரவருக்கு நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த என்னோடய முக்கியமான இதை நான் முடிச்சிருக்கேன், சீக்கிரமாக நான் நல்லா வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. ஆக எல்லாத்துக்குமே இது அழகாக பொருந்தும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.